Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி வெந்தய கீரை பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இது குழந்தைங்க கூட விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா. நான் இன்றைக்கி 2 கட்டு அளவுக்கு வெந்தயக்கீரை எடுத்துருக்குறேங்க. இது ஒரு 4 பேருக்கு நல்லா கரெக்டான அளவில் இருக்கும். இதை ஃபஸ்ட்டு எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு சொல்லிடுறேன். முதல்ல இந்த கட்டு பிஞ்சு கீரையாக வாங்கிக்கோங்க. இப்போ அந்த கட்டு போட்டிருக்கிறாங்க பாருங்கள், அதுலேருந்து அப்படியே கட் பண்ணி அந்த வேரை வந்து எடுத்துருங்க. ஏன்னா அது வந்து கொஞ்சம் முத்தலாக இருக்கும், நம்ம சாப்பிடும்போது அப்படியே நார் மாதிரி வரும். அதனால அதை கட் பண்ணி எடுத்துருங்க. அதை பிரிச்சுட்டு கீரை இருந்தால் கூட நீங்கள் ஆஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த கீரையை வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். இதில் வந்து புல் ஏதாச்சும் ஒரு வேறு வகையான செடியெல்லாம் கலந்துருக்கும். நம்ம அதெல்லாம் கலந்து தான் இருக்கும். நம்ம பறிக்கும்போது அந்த மாதிரி பறித்து எடுத்துகிட்டு வருவாங்க. அதை வந்து பார்த்து க்ளீன் பண்ணிக்கோங்க. கீரையை மட்டும் தனியாக எடுத்துக்கோங்க. அதுவும் இல்லாமல் அந்த தண்டை வந்து நீங்கள் உடச்சி பார்க்கணும். பிஞ்சாக இருந்ததுன்னா மட்டும் போடுங்க. கொஞ்சம் முத்தலாக இருந்ததுன்னா கீரை மட்டும் நீங்கள் பறித்து எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாம் பார்த்தாச்சு. இப்போ வந்து நல்லா அலசி எடுத்துக்கலாம். தண்ணி வந்து நிறையா வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக கீரையை எடுத்து எடுத்து போட்டு நல்லா அலசிக்கோங்க. ஒட்டுக்கா போட்டிங்கன்னா மண்ணெல்லாம் சரியாக போகாது. இப்போ நல்லா அலசி எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேன். இதை வந்து நம்ம பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், அந்த தண்டை வந்து உடச்சி பார்த்தோன்னே இப்படி உடையணும். இந்த மாதிரி இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது வந்து நல்லா வெந்துடும். நமக்கு சாப்பிடும்போது எதுவும் தொந்தரவாக இருக்காது. ரொம்ப கெட்டியாக முத்தின மாதிரி இருந்துச்சுன்னா அது வாயில் வந்து ஒரு மாதிரி நாராட்டம் இருக்கும். இப்போ இது நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிக்கிறேன். இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு சாதம் போட்டு நல்லா ஊட்டி விடுங்க. ரொம்ப ரொம்ப மருத்துவ குணம் வாய்ந்தது இந்த வெந்தயக்கீரை. பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்குமே எல்லாருமே சாப்பிட்லாம். இது கசப்பாக இருக்குன்னு நிறைய பேர் அவாய்ட் பண்ணுவாங்க. ஆனால் இந்த Keerai poriyal பண்ணி சாதத்து கூட வச்சு சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். அதே மாதிரி சப்பாத்தியில் வச்சு சாப்பிட்டிங்கனாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்குன்னு ஒரு தனி வாசனை இருக்கும், அது ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ நல்லா கட் பண்ணி எடுத்தாச்சு. பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இதுக்கு தேவையான பொருள், ஒரு பெரிய வெங்காயம், ஒரு 2-3 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், ஒரே ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். தக்காளி ஆப்ஷனல் தான், ஏன்னா தக்காளி போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிடும்போது. இப்போ ஒரு பேன் எடுத்துகிட்டு அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு ஆயில் சூடானோடனே 1/4 டீஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. போட்டு நல்லா அந்த கடுகு வெடிக்கணும். அதுக்கப்புறமா உளுந்தம் பருப்பு கடலைப்பருப்பு ரெண்டும் சேர்த்து ஒரு 1/2 டீஸ்பூன் மட்டும் போட்டுக்கோங்க. இது நிறம் மாறினோடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் கூட நீங்கள் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும். அந்த பருப்புலாம் நிறம் மாறிடுச்சு. இப்போ வெங்காயம் போட்டு வதக்கிக்கோங்க. இதே 2-3 மெத்தடாக செய்வாங்க. நான் இன்றைக்கி தக்காளி போட்டு செஞ்சுருக்கேன். இப்போ தக்காளியும் வெங்காயம் வதங்கினோடனே ஒரு தக்காளி 2-3 பச்சை மிளகாயும் சேர்த்துருக்கேன். ஒரு சிலர் வந்து ஏற்கனவே கீரை பொரியலில் பச்சை மிளகா சேர்க்கும்போது குழந்தைங்க எப்படி சாப்பிடுவாங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது அந்த பச்சை மிளகாயை எடுத்துட்டு கொடுங்க.
இப்போ இந்த தக்காளி, வெங்காயம், அந்த பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்து நல்லா இந்த மாதிரி சுருள வதக்கணும். எண்ணெய் பிரிஞ்சு வரணும். தக்காளி நல்லா இந்த மாதிரி சுருள வதக்கிக்கோங்க. வதக்கினதுக்கு அப்புறமா நீங்கள் கீரை கட் பண்ணி வச்சுருந்தீங்களா வெந்தயக்கீரை, அதை வந்து சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் கூட இல்லாமல் நல்லா உதறிட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா பாருங்கள், நிறைய கீரை இருந்தது. இப்போ நல்லா வதக்கும்போது அப்படியே நமக்கு பாதியாக குறைஞ்சிரும். இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதில் கூடவே வந்து நீங்கள் தேங்காய் சேர்த்தும் பண்ணலாம், அல்லது வெறும் கீரையிலே கூட நீங்கள் சாப்பிட்லாம், முட்டை போட்டு செய்யலாம், உங்களோட விருப்பம்தான். இப்போ வந்து நல்லா சுருளை வதக்கினதுக்கு அப்புறமா நான் கல்லுப்பு சேர்த்துருக்கிறேன். ஏன்னா முன்னாடியே கல்லுப்பு நீங்கள் உப்பு சேர்த்திங்கன்னா அளவு தெரியாது. அதனால் கீரை நல்லா சுண்டி வந்ததுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கங்க, ஒரு 1/4 டீஸ்பூன். இப்போது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அது சீக்கிரமாக நமக்கு வதங்கி வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதக்கியாச்சு. இப்போ இது கூட நான் வந்து ஒரு 2 முட்டை சேர்க்க போகிறேன். அந்த முட்டை சேர்க்கறதுக்காக அந்த நடுவில் மட்டும் கொஞ்சம் கேப் விட்டுக்கிறேன். முட்டை இதில் உடச்சி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு முட்டை பிடிக்காதவங்க துருவின தேங்காய் இருந்ததுன்னா நல்லா அரை மூடி தேங்காய் இது கூட சேர்த்துட்டு அப்படியே கலந்துக்கோங்க. இந்த முட்டையை வந்து நல்லா வறுபடணும். அந்த கீரையோட சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் ஆயில் விட்டு முட்டையை நல்லா வறுத்து கூட நீங்கள் கீரையில் சேர்த்து நீங்கள் கிளறிக்கலாம். எப்படி வேணாலும் பண்ணலாம், நம்ம விருப்பம்தான். இப்போ பாருங்கள், நல்லா கீரை வதக்கியாச்சு. இன்னும் கொஞ்சம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கிட்டோம்னா அவ்வளோதாங்க, வெந்தய கீரை பொரியல் தயாராகிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அதுக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.